நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்ட பொதுமக்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், இன்னும் 7.5 லட்சம் எனுமரேஷன் ஃபார்ம் வந்து நம்மளுடைய வாக்காளர்கள் கிட்ட 6 சட்டமன்ற தொகுதியிலையும் இருக்கிறது. அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை அந்த அடிப்படை இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஃபில்லப் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ ஒட்டிட்டு இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து உங்களுடைய வாக்குச்சாவடி அலுவலர்கிட்ட ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விண்ணப்பங்கள் வந்து வாக்குச்சாவடி அலுவலர்கிட்ட ஒப்படைச்ச பின்னாடி அவங்க அவங்களுடைய அப்ளிகேஷனில் ஒரு மொபைல் அப்ளிகேஷன் இதுக்கு Election Commission of India develop பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸையும் ஃபில்லப் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய ஃபார்ம் எல்லாம் அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி அதை வந்து அப்லோட் பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸ்க்கு பேர் டிஜிட்டைசேஷன் சொல்கிறாங்க. அந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணினாதான் நம்மளுடைய பெயர் வந்து வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களும் உங்களுடைய 2002 டீட்டெயில்ஸை வந்து எடுத்து ஃபில்லப் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் எல்லா ஊராட்சி அமைப்புகள், பேரூராட்சிகள், நகராட்சிகள், நம்மளுடைய நாகர்கோயில் மாநகராட்சியிலையும் ஹெல்ப் டெஸ்க் நம்ம இதுக்காக போட்டிருக்கோம். அவங்கக்கிட்ட கேட்டாதும் நீங்கள் அந்த டீட்டெயில்ஸை ஃபில்லப் பண்ணிவிட்டு இன்னும் ஓரிரு நாட்களில் சமர்ப்பித்து நம்மளுடைய எல்லாருடைய பெயர்களும் விடுபடாமல் வரக்கூடிய இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம் பெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட தேர்தல் அலுவலர் என்ற நிலையில் உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு கன்னியாகுமரி மாவட்ட வாக்காளர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.